ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் பெல்லாக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். அது சாப்பிடவே மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த பெடிகிரி எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறா. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி தயிர் சாதம் இந்த மாதிரி தான் சாப்பிட்டுக்குது.
ஸ்பூன் எடுத்து வந்திருக்கலாம்ல சாமி.
ஸ்பூன் எடுத்துகிட்டு வரல, கையிலேயே கொடுக்கலான்னு சொல்லிட்டு.
எடுத்துட்டேன் நான்.
இப்படி கீழே எல்லாம் முடியலாம் ஆச்சுன்னா விடவே மாட்டேங்குது. அதனால் இப்படி ஒரு துணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி கொடுத்துட்றது, அப்படியே முழுங்கிக்கிறா. வச்சோம்னா சாப்பிட்டா கூட பரவாயில்லை, சாப்பிட மாட்டேங்குது. அதனால தான் இந்த மாதிரி ஊட்டிகிட்டு கிடக்கிறேன் நான். கொஞ்சம் பெருசாகிட்டு அதுக்கப்புறம் சரியாயிருமா என்னன்னு தெரியல. ஏண்டி தங்கம் பட்டு குஞ்சு, ஏண்டி பட்டு குஞ்சு, பாவமாக போய் மூலையில் படுத்துருந்துச்சு.
ம் பட்டு குஞ்சு சோறு திங்காத குஞ்சு.
அப்புறம் சரி போய் தூக்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துர்லாம், அப்போ அது கொஞ்சம் தெம்பாக இருக்கும்ல அப்படின்னு தான். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. அப்படியே இல்லைன்னா ஐஸ்கிரீம் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொடுக்கறது. பெடிகிரி சாப்பிட்றதுக்கு சாப்பிடாததுக்கு காரணம் என்னன்னே தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், எதனால இந்த மாதிரிலாம் ஆகும்ன்ட்டு. முதல்ல வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, இப்போ எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது, எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. மற்றபடி ஆக்டிவாக நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், வேறு ஏதாவது கொடுக்கலாமான்னு. பெடிகிரி மாற்றி வாங்கி கொடுத்தா சாப்பிடுமா என்னன்னு தெரியல. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து அப்படியே வேஸ்ட்டாக போச்சு, வேஸ்ட்டாக போச்சு வாங்கிட்டு வந்துட்டு.
அது பிடிக்காத தீனியாட்டிருக்குது அதுக்கு.
என்ன பண்ணுறதுன்னு.
அறவே சாப்பிட மாட்டேங்கிறான்.
ம் இப்போ தயிர் சாதம்னா மட்டும் ரெண்டு நேரமும் சாப்பிட்டுக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஊட்டணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டான்.
ஊட்டணும், இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும். இப்போ இதை ஊட்டி முடிச்சுட்டு வாயெல்லாம் கழுகி திருப்பி தொடச்சி இந்த வாயில் இருக்கிற முடி எல்லாத்துலேயும் ஆயிடுது. அதனால் கொஞ்சம் கிளியர் பண்ணணும் இந்த இடத்த. அதுக்கு தான் துணி மேலே போட்டிருக்கிறேன். அப்படி இருந்தாலும் சிந்திரும் எப்படியும். சரி, எப்படி மேலே போட்டிருந்தாலும் பார், மூஞ்சி எப்படி திருப்பி வச்சிருக்கு பாரு. ம் கொடுக்குறாங்களாமா.
கொடுத்துருவியா?
நேரா வை பாப்பா, பாப்பு பேச நேரா வை. சாப்பிட்றதுக்கு உனக்கு அவ்வளோ கஷ்டமா? ஏண்டி? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லாவுக்கு என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சிக்கன் மட்டும் வேக வச்சு குடித்தா சாப்பிட்றா, மற்றபடி மற்றபடி எதுவுமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, அதுக்கு சாப்பிட மாட்டேங்குது.
அது மட்டும் நல்லா தின்னுக்குறான்.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுவுமே சாப்பிடாம கிடந்துச்சுன்னா அது ரொம்ப வாடி போயிடுது. அதனால் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.